ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, இது திருச்செந்தூர் முருகன் மீது ஆணையிட்டுச் சொல்கிறேன். வரும் ஆனி பௌர்ணமியில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும். நல்லதொரு காரணத்துடன் தான் உன் கண்ணில் பட்டுள்ளேன். நான் சொல்வதை முழுமையாக கேள் என் செல்லமே. நான் சொல்வதை கேட்பதற்கு முன் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று ஒரு 6 முறை பதிவு செய். நீ கேட்டதை கேட்டபடி கொடுக்கும் தான் இந்த முருகப்பெருமான் உனக்கு நான் அருள்பாலிக்கின்றேன். இன்று உனக்கான நாள்தான். இன்று நீ எதை என்னிடம் கேட்கிறாயோ அதை நிச்சயமாக செயல்படுத்தி தருவேன். உன் வேண்டுதல்களின் முக்கியமான ஒன்றை தேர்ந்தெடுத்து வைத்துக்கொள். என்ன வேண்டுமோ இன்றே இப்போதே கேள், நிச்சயமாக பலிக்கும். அது உன் கையில் கிடைக்கும். என்னை நீ தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய், அற்புதங்கள் நிகழ்ந்து விடாதா, அதிசயங்கள் நடந்து விடாதா என்று என்னையே பார்த்து ஏக்கத்துடன் காத்திருக்கிறாய். இதோ உன் கண் முன்னால் நான் காட்சி தராமல் இருந்து விடுவேனா? ஆனாலும் ஒரு உண்மையை மட்டும் நீ தெரிந்து கொ. எப்போது நீ என்னை தேடினாயோ முருகா முருகா என்று, அப்போதே உன் கண் முன்னால் நான் அமர்ந்து விட்டேன் அல்லவா? நினைத்து பார்க்க முடியாதபடி பல அற்புதங்களை மீண்டும் மீண்டும் பல முறை உனக்காக நிகழ்த்துவேன். என்னை தேடி தேடி ஓய்ந்து போன நீ நான் உனக்குள் இருப்பது மறந்து போய் தேடிக்கொண்டிருக்கிறாயே. அது சித்திரமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் எனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்யும் இடத்தில் உன் இல்லத்திலேயே அமர்ந்து கொண்டு உனக்காகவே இருக்கிறேன். இது தெரியாமல் நீ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். நான் உன் கண் முன்னால் அமர்ந்து கொண்டு உன்னைத்தானே பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ வாசம் செய்யும் இடத்தில் உன்னை நெருங்காமல் துன்புறுத்தாமல் உனக்கு அரணாய் பாதுகாவலனாய் இருந்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? நீ மறந்துவிட்டாலும் நிச்சயமாக உன்னை தேடி நான் வருவேன் எங்கிருந்தாலும். நிச்சயமாக உன்னிடத்தில் உன் வீட்டில் நான் இருக்கும்போது எதை பற்றியும் கவலைப்படாமல் உன் உண்மையான விசுவாசத்தை மட்டுமே என்னிடத்தில் செலுத்து. அப்போது நான் உன் கண் முன்னால் அமர்ந்திருக்கிறேன் என்பதை கண்கூடாக உணர்வாய் என் செல்லமே. வாழ்க்கையில் உள்ள நிம்மதி, சந்தோஷம், மனநிறைவு, கஷ்டம், வெற்றி, தோல்வி என இவைகள் எல்லாம் விதி என்ற வார்த்தையான வடிவில் தோன்றுவதுதான். அதை அனுபவித்துதான் ஆக வேண்டும். உன் மனம் என்பதை நீ அறியும் முன்பாகவே உன் மனதில் என்னை நாள்தோறும் போற்று. உன் முருகா முருகா என்று நான் உன்னை அறிந்து விடுவேன். நேரம் நன்றாக இருந்தால் எனது மனதில் ஏற்படும் சிந்தனைகளும் எண்ணங்களும் நீ எடுக்கும் முடிவுகளும் அதன் பொருட்டேதான் இருக்கும். கவலைப்படாதே என் செல்லமே.
ஆகவே வாழ்க்கையில் நாம் எப்படி சோதனைகளை எதிர்கொள்கிறோம் என்பதை பொறுத்து அவை தோல்வியாகவோ அல்லது வெற்றியாகவோ அமையலாம். ஆனால் முயற்சி இல்லாமல் வெற்றி வருவதில்லை. நம் மனது முடிவெடுக்காவிட்டால் யாரும் நம்மை காயப்படுத்த முடியாது. அடுத்தவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதன் வடிவமல்ல நாம். நாம் எப்படி என்பது நமக்கு மட்டுமே முழுமையாக தெரியும். மற்றவர்களுக்கு தெரிந்தது நம்மில் ஒரு சிறு பகுதி மட்டும் தான். விமர்சனங்களும் அவமானங்களும் எழாமல் இருக்காது. ஆனால் அதை தூரத்தில் நின்று பார்த்துவிடும் ஒரு பயணியைப் போல நாம் கடந்து சென்று விட வேண்டும். வாழ்வில் வெற்றி பெற வேண்டுமென்றால் அவமானப்படு. அவமானத்திற்கு அஞ்சாதே. அவமானம் ஒரு உரம், கடுமையான உரம், காரமான உரம். அதனால் என்ன உரம்தானே. வாழ்க்கையை எப்படியெல்லாம் நாம் எதிர்கொள்கிறோம் என்பதுதான் முக்கியம் என் செல்லமே. வாழ்க்கையில் எதிர்த்து நின்று போராடு, நிச்சயமாக வெற்றி அடைவாய். இங்கு எதுவுமே நிரந்தரமல்ல என் செல்லமே. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்து. நான் உனக்கு துணையாக இருப்பதை மனதில் கொண்டு நிச்சயமாக உனக்கு நான் துன்பங்கள் துயரங்கள் வர அனுமதிக்க மாட்டேன். இப்போது உன்னை சூழ்ந்துள்ள ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை இன்னும் பல துயரங்களும் நீங்க வேண்டி முருகா முருகா என்று என்னை எண்ணி வேண்டிக் கொள்கிறாய். நான் சொல்வது சரிதானே? உன் மனதில் இருப்பதை நான் அறிவேன். உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து தப்பிப்பது எப்படி என்று யோசித்து தூக்கம் வராமல் தவிக்கிறாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதையைப் போல இருப்பதாக உணர்கிறாய் அல்லவா? நிச்சயமாக எல்லாவற்றையும் நான் அறிவேன். உனது மனம் எதிரே தெரிகிற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கிற காலகட்டத்தில் தான் இருக்கிறாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் விரைவில் உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து உன்னை நிம்மதி அடையச் செய்வேன். உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகட்டும். இன்றும் வரும் பௌர்ணமிக்குள் புதிய மாறுதல்கள் உன் வாழ்க்கையில் நிகழத் தொடங்கும். அதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள். உன் கஷ்டங்கள் அனைத்தையும் ஒரு பூவிடம் சொல்லி என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. நான் அதை ஏற்றுக்கொண்டு என் பிள்ளையாகிய உன்னை அந்த பிரச்சனையிலிருந்து நிச்சயம் உன்னை காப்பாற்றுவேன். இதற்கு மேல் என் பிரச்சனைகளை தாங்குவதற்கு உடலிலும் மனதிலும் சக்தி இல்லை முருகா. தயவு செய்து என் மீது கருணை காட்டுங்கள் முருகா என்று நீ என்னிடம் கேட்பது எனக்கு கேட்காமலாக இருக்கிறது. நிச்சயம் உன் பிரச்சனைகளிலிருந்து உன்னை காப்பேன்.
நம்பிக்கையோடு மட்டும் காத்திரு என் செல்லமே. நீ உன் வீட்டின் உள்ளேயே இரு. நான் உன்னை தேடி உன்னை காண உன் இல்லம் வருகின்றேன். வீட்டில் இருந்தபடியே என்னை வணங்கிக் கொள். வெளியே எங்கும் செல்ல வேண்டாம். மக்களுக்கு சேவை செய்பவரை நான் என்றும் காப்பேன். கோபத்தையும் எரிச்சலையும் விட்டுவிடு. கோபத்தையும் எரிச்சலையும் உன்னிடத்திலிருந்து அறவே ஒழித்து எரிந்துவிடு. உன்னை காயப்படுத்தியது நியாயமில்லைதான். அதற்காக அந்த கோபத்தை நீ மற்றவர்களிடம் காண்பிப்பது தவறு. நிச்சயம் நீ அமைதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழப்போகிறாய் என் செல்லமே. அதற்கு இந்த முருகப்பெருமான் முழு பொறுப்பு. நான் ஆசீர்வதித்தது எல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். அதற்கான எல்லா முயற்சிகளிலும் உன்னை ஈடுபடுத்தி நான் செய்ய வைப்பேன். நானே உனக்கு துணை நின்று எப்போதும் காப்பேன் என் செல்லமே. என் அடியவர்களின் ஆசையை நான் முழுமையாக அறிவேன். அவைகளை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். கொஞ்சம் காலதாமதமாகலாம், ஆனால் தப்பாது. எனவே நீ விரும்பியதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. வரும் பௌர்ணமிக்குள் நிச்சயம் ஒரு நல்ல தகவல் உன்னை தேடி வரும் என் செல்லமே. மிகப்பெரிய மாற்றங்கள் நிச்சயமாக நிகழும். அதற்குரிய காரணங்களை உனக்கு நான் அனுமதிப்பேன். நிச்சயமாக அதை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. ஆம் செல்லமே, நீ கண்ணீர் சிந்து அழுத நாட்கள் எல்லாம் முடிந்து போகப் போகிறது. இனி ஆனந்தமான காலம் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. உனது துன்ப நாட்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து இன்பங்கள் சேரப்போகிறது. கடந்து போன காலத்தினை பற்றி கவலைப்படாதே. உன் லட்சியத்தை அடைய எத்தனை தடவை நீ தோற்றாலும், எத்தனை தடைகள் வந்தாலும், யார் உன்னை இழிவாக பேசினாலும் தளர்ந்து மட்டும் போகாதே. அனைத்தும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டு வெற்றி உனக்காக காத்திருக்கிறது என் செல்லமே. நிச்சயமாக இது முருகப்பெருமானின் அருள் வாக்குதான். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.